கவிதை அம்மா என் தெய்வம் நீ. கவிதை அம்மா என் தெய்வம் நீ. அம்மாவின் கருவறைக்குள் உருவமில்லா உருண்டை நான். தொப்புள் கொடி உறவாலே உயிர் தந்தாய் உருவமிட்டாய். கால் முளைக்க கை முளைக்க உன் உதிரத்தில் உருவானேன். சதிரத்தில் சதையானேன். உன் மூச்சில் உயிரானேன். கருவாக்கி உருவாக்கி உயிர் தந்த தெய்வம் நீ. உலகத்தை நான் காண உன் வலியால் நீ துடித்தாய். அன்புக்கும் உயிருக்கும் ஆதிவரம் நீ அம்மா. அதனால் நீ தெய்வம் அம்மா. நீ இல்லை என்றால் நான் ஏது இவ்வுலகில். நீ எந்தன் தெய்வம் அம்மா. பாலூட்டும் தாய் நீ பாசத்தின் இலக்கணம் நீ. உயிரெழுத்தின் முதல் கணம் நீ அம்மா என் தெய்வம் நீ. அம்மாவின் கருவறைக்குள் உருவமில்லா உருண்டை நான். தொப்புள் கொடி உறவாலே உயிர் தந்தாய் உருவமிட்டாய். கால் முளைக்க கை முளைக்க உன் உதிரத்தில் உருவானேன். சதிரத்தில் சதையானேன். உன் மூச்சில் உயிரானேன். கருவாக்கி உருவாக்கி உயிர் தந்த தெய்வம் நீ. உலகத்தை நான் காண உன் வலியால் நீ துடித்தாய். அன்புக்கும் உயிருக்கும் ஆதிவரம் நீ அம்மா. அதனால் நீ தெய்வம் அம்மா. நீ இல்லை என்றால் நான் ஏது இவ்வுலகில். நீ எந்தன் தெய்வம் அம்மா. பாலூட்டும் தாய் நீ பாசத்தின் இலக்கணம் நீ. உயிரெழுத்தின் முதல் கணம் நீ அம்மா என் தெய்வம் நீ. பாலூட்டும் தாய் நீ பாசத்தின் இலக்கணம் நீ. உயிரெழுத்தின் முதல் கணம் நீ அம்மா என் தெய்வம் நீ. நன்றி. இப்படிக்கு அன்புடன் உங்கள் கவிஞன் திருமலைத்தென்னவன். இதே போன்ற கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் ஒரு லைக் கொடுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்கள் அன்புடன் கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி, வணக்கம்.